நாம் யாவரும் கர்த்தருடைய வசனத்தை கேட்பதற்கு முன்பாக கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியிலே இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவகுமாரனே, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆலய ஆராதனையில உம்முடைய பிள்ளைகளோடு பேசுவதற்கும் அந்த வசனத்தை எடுத்து உரைப்பதற்கும் நீர் கொடுத்த பாக்கியத்துக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில ஆலயத்துக்கு வந்து உம்மை குறித்து அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, இன்னும் அதிகமாக உம்மை பற்றிய ஆழமான சத்தியத்தை அறிந்து கொள்ள உம்முடைய வேதாகமத்தில் நீர் விரும்புகிற காரியம் என்ன என்பதையும் நாங்கள் பார்க்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல நாம் வாசிக்க கேட்போம்.
பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தஞ்சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே.
வேதம் தெளிவாக சொல்லுகிறது, பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்த சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. முக்கியமான ஒரு காரியம், பாவத்துக்கு விரோதமாக போராடுகிறதில் இரத்த சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. பவுல் தன்னுடைய நிருபம், இந்த எபிரேயர்கள் நிருபத்தில் தெளிவாக 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்றாரு, பாவத்துக்கு விரோதமாக போராட்டம். உலகத்தில் அநேக போராட்டங்கள் உண்டு. எத்தனையோ போராட்டத்தை நான் பார்த்திருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், விலைவாசி உயர்வு போராட்டம், இன்னும் பலதரப்பட்ட போராட்டங்கள் உண்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல பாவத்துக்கு விரோதமான ஒரு போராட்டம் நடந்த மாதிரி சரித்திரமே கிடையாது. எல்லாம் பாவத்துக்கு சாதகமான கூட்டம் தான் நடக்கிறது. பாவத்துக்கு விரோதமாக போராட்டம் செய்யக்கூடாது. வசனம் இது சொல்லுகிறது, வசனம் இதுக்கு இடம் கொடுக்கவில்லை, இந்த வசனம் இதுக்கு சாதகமா இல்லை என்று சொல்லி எடுத்துரைப்பதற்கு ஆட்களே கிடையாது. வேதம் தெளிவாக என்ன சொல்லுகிறது? யோவான் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை எடுத்து பாருங்க. யோவான் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது தெளிவாக என்ன சொல்லுகிறது? பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாயத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். தெளிவா சொல்றாரு, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது பாவத்தை குறித்து, நீதி குறித்து, நியாயத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். அதுதான் முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது, உண்மையாகவே ஒருத்தன் பரிசுத்தாவி பெற்றான்னா அவன் கண்டிப்பா எப்படிப்பட்டவனா இருப்பான் தெரியுமா? பாவத்தை குறித்து, நீதி குறித்து, நியாயத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறவனாய் காணப்படுவான். எந்த ஒரு மனுஷன் நான் பரிசுத்தாவி பெற்றிருக்கிறேன், ஆனால இன்னும் கொஞ்ச நேரம் டாஸ்மாக்ல உட்கார்ந்துட்டு வரலன்னு சொன்னான்னா அவனுக்கு வேற ஆவி பெற்றிருக்கான்னு அர்த்தம். இன்னைக்கு உண்மையான ஒரு பரிசுத்தாவி பெற்றவன் வாழ்க்கையில் பாவத்துக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறவன் தான் பரிசுத்தாவி பெற்றவன். பாவத்துக்கு விரோதமாய் இல்லாமல் சாதகமாய் போகிறவன் பரிசுத்தாவியை பெறாதவன். நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஆண்டவர் தெளிவாய் சொல்லியிருக்கிறார், பரிசுத்தாவி பெற்றவன் பாவத்தை குறித்து, நீதி குறித்து, நியாயத்தை குறித்து கண்டித்து உணர்த்த வேண்டும். வேதாகமத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா பரிசுத்த தீர்க்கதரிசிகள் எவ்விதமாய் செயல்பட்டார்கள் என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். அவர்கள் பாவத்துக்கு விரோதமாய் எழும்பி நின்றார்கள். கர்த்தர் அவர்களை அனுப்பும் பொழுது தைரியமாய் போனார்கள், தைரியமாக சென்றார்கள். வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அங்கே 1ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது தாவீது அவனுடைய பாவ செயல்களில் எப்படி அவன் விழுந்தான், பார்த்தான், இச்சித்தான், விழுந்தான். முடிவு என்ன? அது கொலையில் ஈடுபட்டது. அவன் ஒரு பெரிய பாவத்தில் ஈடுபட்டு விட்டான். எவ்வளவு பெரிய காரியமா இருக்கிறது பாருங்க. அவன் ஒரு நாட்டுக்கு ராஜா, நாட்டுக்கு ராஜா. ஆனால் கர்த்தர் என்ன பண்றாருன்னா 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல நாத்தான் என்ற தீர்க்கதரிசியை அவனிடத்தில் அனுப்புகிறார். கர்த்தர் எல்லாம் சொல்றாரு, இந்த பையன் இதெல்லாம் பண்ணிருக்கா, நீ போய் சொல்லுன்ட்டு. அப்ப நாத்தான் வந்து தாவீது கிட்டத்துல வந்து அவனுடைய காரியத்தை ஒரு கதை மாதிரி சொல்றாரு. ஒரு சின்ன புரியுற மாதிரி அவனுக்கு ஒரு கதையை சொல்றாரு. கதையை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது தாவீது உடனே ஆங்கோஷத்தோட சொல்றாரு, யார் அந்த மனிதன், இந்த தப்பு செஞ்சவன் யார் அப்படின்னு உடனே நாத்தான் தெளிவாய் சொல்றாரு. 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, நீயே அந்த மனிதன், you are the person, நீ தாண்டா இந்த பையன் ஆள் செஞ்ச பாவம் செஞ்சவன். இன்னைக்கு பாருங்க, தாவீதுக்கு விரோதமாக ஒரு போய் அவன் செஞ்ச இந்த பெரிய பாவத்தை எடுத்து உரைத்தால் அவனை கொலை செய்திருக்க முடியும், கொலை செய்திருக்க முடியும். ஆனால் நாத்தான் ஒரு தீர்க்கதரிசி, நாத்தான் ஒரு தீர்க்கதரிசி தைரியமாக போய் கர்த்தர் சொன்ன காரியத்தை எடுத்து உரைத்ததை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தீர்க்கதரிசி பழைய ஏற்பாட்டிலெல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அவர்கள் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தினார்கள், மக்களை பரிசுத்துக்கு நேராக வழி நடத்தினார்கள். தவறு என்றால் தைரியமா எடுத்து உரைப்பார்கள். இந்த 21ஆம் நூற்றாண்டு தீர்க்கதரிசிகள் மாதிரி கிடையாது. 21ஆம் நூற்றாண்டு தீர்க்கதரிசிகள்லாம் தீர்க்கதரிசிகள் கிடையவே கிடையாது. அவர்கள் திருட்டு தரிசிகள். அந்த காலத்தில் இருந்ததெல்லாம் தீர்க்கதரிசிகள். நாத்தான் தைரியமாக சொன்னான். முடிவில் என்ன?
தாவீது மனம் திரும்பினான், மனம் உடைந்தான், மனம் கசந்தான். அவன் என்ன பண்ணணும்னு தெரியாம மனசு உடைந்தான். 51ஆம் சங்கீதத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா அவன் தன்னை பாவ அறிக்கை மாதிரி அந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். தான் செஞ்ச தவறுகளை எடுத்துரைத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கையில தவறுகள் இருக்கும் பொழுது அதை எடுத்து உரைத்து அவர்களுக்கு சுட்டி காண்பிப்பதுதான் அவர்களை சரியான வழியிலே நாம் வழி நடத்த வேண்டும். சரியான வழியிலே வழி நடத்த வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்களில் அவர்களை சரியாக வழி நடத்தாவிட்டால் அவர் பயங்கரமான ஆக்கினி தீர்ப்புக்கு ஆளாவார்கள். நாம் கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கடைசி மணி நேரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவத்துக்கு விரோதமாய் போராடாதது நிமித்தமாகத்தான் இன்றைக்கு எல்லா தீமைக்கும் காரணமாய் இருக்கிறது, எல்லா வித ஒழுங்கினத்துக்கும் காரணமாய் இருக்கிறது. தீர்க்கதரிசிகள்லாம் எப்படி இருந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்கள் பாவத்துக்கு விரோதமாய் எழும்பி நின்றார்கள். ஏனென்றால் அக்காலத்தில் அரசர்கள் அவர்களுக்கு விரோதமாக அவர் என்ன பண்ணாலும் யாரும் வாய் திறக்க முடியாது, யாரும் எதுவும் பேச முடியாது. அப்படி இருந்தாலும் தீர்க்கதரிசிகள் தைரியமாக எழும்பி நின்று அவர்களை கடிந்தார்கள், அவர்கள் தவறுகளை சுட்டி காண்பித்தார்கள். அதுதான் முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கிருபையினால அடுத்த காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்துல அங்கு ஆகாப் என்ற அரசன் அவன் என்ன செய்கிறான்? நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தை அபகரித்துக் கொள்கிறான். திராட்சை தோட்டத்தை அந்த இடத்தை சொந்தமா காரனா இருக்கிறான். அவன் என்ன பண்றான்? அவனை போட்டு தள்ளிடுறாங்க. நாபோத்தை போட்டு தள்ளிடுறாரு. போட்டு தள்ளிட்டு அவனுடைய சொத்தெல்லாம் இவர் அபகரிச்சுக்கிறாரு, அவனுடைய திராட்சை தோட்டத்தெல்லாம் இவர் அபகரிச்சுக்கிறாரு. அப்ப யாரும் ஏத்து பேச முடியாது, ஏத்து பேச முடியாது. அந்த நேரத்துல கர்த்தர் எலியாவிடத்துல பேசுறார். எலியாவிடத்துல போய் பேசுறாரு, இந்த மாதிரிப்பா அவன் இந்த மாதிரி பாவம் பண்ணியிருக்கிறான் அப்படின்ட்டு. 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த காரியம் உங்களுக்கு தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். 20ஆம் அதிகாரத்தை 20ஆம் வசனத்தை பாருங்க. 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல எலியா தீர்க்கதரிசி வர்றாரு. எலியா தீர்க்கதரிசி இப்படி வர்றாரு. உடனே ஆகாப் தீர்க்கதரிசி, ஆகாப் அரசன் எலியாவை பார்த்து என்ன சொல்றாரு தெரியுமா? அவனை பார்த்த உடனே, என் பகைஞனே என்னை கண்டுபிடித்தாயோ, my enemy have you found out me. எப்படி இருக்கு பாருங்க. அந்த காலத்துல தீர்க்கதரிசிகள் வர்றானாலே பாவத்தை குறித்து சுட்டி காண்பிப்பார்கள் என்ற ஒரு பயம் இருந்தது. இப்ப இருக்க 21ஆம் நூற்றாண்டு தீர்க்கதரிசின்னா எப்படி தெரியுமா?
ராஜா எப்படி சொல்லியிருப்பாருன்னா, தீர்க்கதரிசி பார்த்து, என்ன மச்சான் எப்படி வந்த, சௌக்கியமா இருக்கியா, நீ எப்ப வந்த அப்படின்னு சொல்லி அவனை ஐஸ் வச்சு அனுப்பியிருப்பாரு. இவனும் வேண்டிய காணிக்கை வாங்கிட்டு ஓடிடுவான். இவன் திருட்டு தரிசின்னு முதல்ல சொல்லிட்டான். ஆனால் அவன் தைரியமா எடுத்து உரைத்தான். கர்த்தர் சொன்ன காரியத்தை எடுத்து உரைத்தான். அரசர்கள் தீர்க்கதரிசிகளை பார்த்து நடுங்கினார்கள், நடுங்கினார்கள். எனவேதான் இந்த 20ஆம் வசனத்துல, என் பகைஞனே என்னை கண்டுபிடித்தாயோ, நான் என் தவறுகளை நீ பிடிச்சிட்டியா அப்படின்றாரு. அந்தரங்கத்தில் செய்த காரியத்தை வெட்ட வெளிச்சமாய் எடுத்து உரைக்கிறவர்கள் தான் தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி கர்த்தருக்கு பயந்தவர்கள், கர்த்தருடைய வார்த்தை எடுத்து உரைத்திருக்கிறவர்கள். அந்த காலத்தில் உள்ள தீர்க்கதரிசிகள் எல்லாம் பரிசுத்தாவியை பெற்றவர்கள், பாவத்தை குறித்து, நீதி குறித்து, நியாயத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறவர்கள். அவன் தான் தீர்க்கதரிசி. பாவத்தை குறித்து, நீதி குறித்து, நியாயத்தை குறித்து கண்டித்து உணர்த்தாதவன் தீர்க்கதரிசி கிடையவே கிடையாது. அப்படி யாராவது நினைச்சீங்கன்னா தப்பு, தப்புமா, தப்பு. கர்த்தருடைய வருகை நெருங்கிட்டு இன்னைக்கு மக்களை சீர்படுத்த வேண்டும், சரிப்படுத்த வேண்டும், சரியான நிலைமையில கொண்டு போக வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுடைய தவறுகளை சுட்டி காண்பித்து வேதம் சொல்லுகிறது, சிர்ச்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆனா அந்த எலியா தீர்க்கதரிசி ஆகாப் அரசனை பார்த்து அவனுக்கு நேரிட போகிற சாபத்தை விடுகிறார். அவன் உடனே மனம் திரும்புகிறான், மனம் திரும்புகிறான். அந்த 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை
ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதைக் கண்டாயா? அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடியினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லப்பை வரப்பண்ணாமல் அவன் குமாரன் நாட்களில் அதை அவன் வீட்டின் மேல் வரப்பண்ணுவேன் என்றார்.
பாருங்க, எப்படி விதமாக அவனை உடனடியாக தன்னை தாழ்த்தினபடினால், மனஸ்தாபப்பட்டபடியினால், எந்த ஒருவன் தவறுகளை சுட்டி காண்பித்த உடனே அவன் தன்னைத்தானே தாழ்த்த வேண்டும், தன்னைத்தானே அறிக்கை செய்ய வேண்டும். நீதிமொழிகள் 28:13 சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டுடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இதான் முக்கியமான ஒரு காரியம். இன்றைக்கு எப்படி இருக்கிறோன்னு யோசித்து பாருங்க, எந்த விதமாக இருக்கிறோன்னு யோசித்து பாருங்க. தப்பு சுட்டி காண்பித்த உடனே மனம் திரும்புவதுதான் நமக்கு அவசியம் தேவை. ஏனென்றால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அந்த தைரியமாக எலியா போய் சுட்டி காண்பித்தார், தாழ்த்தினான், மனஸ்தாபப்பட்டார். உடனே கர்த்தர் அதே எலியாவுக்கு திருப்பி சொல்றாரு, இல்லப்பா நான் அவன் மனஸ்தாபப்பட்டுட்டா, மனம் திரும்பிட்டா, அவனுடைய நாட்களில் இது வராது, இந்த சாபம் வராது, பையனுடைய காலத்துல வரும் என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்த சிந்தப்படத்தக்கதாக தைரியமாய் எழும்பி நின்றார்கள் அக்காலத்து தீர்க்கதரிசிகள், அக்காலத்து தேவ மனிதர்கள். எப்படி இருக்கிறது பாருங்க. மக்களை பரலோகத்துக்கு நேராக திருப்பினார்கள். பரலோகத்துக்கு நேராக அவர்களை அழைத்து சென்றார்கள். சரியான பாதையில் அவர்களை கொண்டு போனார்கள். அதுதான் எனக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கை, ஆசீர்வாதமான காரியம். வேதாகமத்தை வாசித்து பாருங்கள் எவ்விதமாக இருக்கிறது என்று. தைரியமாய் இருந்தார்கள். கண்டிப்பு இல்லாத இடத்தில் ஜனங்கள் அழிந்து போவார்கள். சரியாக கண்டிப்பு இல்லாவிட்டால் மக்கள் நொறுங்கி போவார்கள். வேதம் சொல்லுகிறது, தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளை தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணும், தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணும். எப்படி கண்டிப்போட வாழ்றோமா? இன்றைக்கு நாம் பாவத்துக்கு விரோதமாக போராடுகிற ரத்த சிந்தப்படத்தக்கதாக இன்னும் நீங்கள் எதிர்த்து நிற்கவில்லையே. அதான் ஆண்டவர் சொல்றார், இன்னும் எதிர்த்து நிற்கலையேப்பான்றாரு. நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம்னு யோசித்து பாருங்க. நம்ம உண்மையாக கர்த்தருக்கா வைராக்கியமா இருக்கிறோமா என்று பார்க்க வேண்டும். வேதம் தெளிவாக சொல்லுகிறது. 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை எடுத்து பாருங்க. அங்க என்ன சொல்லுகிறது? பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள். Him that sinneth rebuke before all. எல்லாருக்கும் முன்னால கடிந்து கொள், எல்லாருக்கும் முன்னால அவனை சீர்படுத்து, எல்லாருக்கும் முன்னாலே அவனை பயமுண்டாக்கும்படி நீ கடிந்து பேச வேண்டும். கடைசி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், கடைசி மணி நேரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எப்படி செயல்படுகிறோம் என்று யோசித்து பாருங்க. எவ்விதமாக செயல்பட்டு கொண்டு வருகிறோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். கடைசி மணி நேரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். மக்கள் இன்றைக்கு யாரும் அவனை கண்டிக்காதபடி இருந்தது நிமித்தமாகத்தான் பலர் இன்றைக்கு அழிந்து போகிறார்கள், சீரழிந்து போகிறார்கள். என்ன கண்பானவர்களே, நாம் கடைசி நாட்களிலே வாழ்ந்துட்டு இருக்கோம். வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது ஏரோதுடைய வாழ்க்கையில அவனுடைய தவறுகளை மத்தேயு 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் எடுத்து வாசிங்க. மத்தேயு 14:4
ஏனெனில் நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயமல்லவென்று யோவான் அவனுக்குச் சொல்லியிருந்தான்.
பாருங்க. யோவான் ஸ்நானகன் யோர்தான் நதியில பிரசங்கம் பண்ணிக்கொண்டு ஆண்டவருக்காக அநேக மக்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். திரள் கூட்டமான மக்கள், திரள் கூட்டமான மக்கள், போர் சேவர்கள் யாவரும் அனைவரும் எல்லாரும் வருகிறார்கள் ஞானஸ்நானம் பெறுவதற்காக. அந்த இடத்துல ஒரு நாள் அவர் செய்தி கொடுக்கிறார். அந்த செய்தியில என்னன்னா, ஏரோதை பற்றி சொல்றாரு. அவர் அந்த மாகாணத்தினுடைய ஆளுகை தலைமையில் இருக்கிறவர். அவர் தான், அவரை மிஞ்சி யாருமே கிடையாது. தைரியமா அங்க இருக்கிறார். அந்த நேரத்துல எல்லாருக்கும் முன்னால ரொம்ப அருமையாக என்ன சொல்றாரு? நீ உன் சகோதரன் மனைவியை வைத்துக் கொள்வது நியாயம் அல்ல என்று சொல்றார். It is not lawful for you to have your brother's wife. அவனுடைய விபச்சாரத்தை கண்டிக்கிறார், கடிந்து கொள்கிறார். முடிவில் என்ன? ஏரோது யோவான் ஸ்நானகனை கைது பண்ணி சிறையில் அடைத்து போடுகிறார். நாட்கள் சென்றது.
ஒரு வீட்டில் நடந்த நடன நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய தலை துண்டிக்கப்பட்டது. ஆனால் தைரியமாக இருந்தார், தைரியமாக இருந்தார், தைரியமாக இருந்தார். அவர் உடனே சிறையில் அடைக்கப்பட்ட உடனே ஏரோது பல முறை அவரை கூப்பிட்டு சில காலங்கள் ஆலோசனை கேட்டார். என்னைக்காவது ஒரு நாள் யோவான் ஏரோது கிட்ட, நான் தெரியாம சொல்லிட்டேங்க, நான் நீங்க சொன்னதெல்லாம் நீங்க செஞ்சதெல்லாம் நான் மறைச்சிருக்கணும், தெரியாம சொல்லிட்டேன்னு சொன்னாரா? இல்ல. விடுதலைக்காக அவர் கோரிக்கை விட்டாரா? இல்ல. தைரியமாக சொன்னார். அவர் சொன்ன காரியத்தில் மாறவே இல்லை. அவர் சொன்ன காரியத்தில் மாறவே இல்லை. நீ உன் சகோதரன் மனைவி வைத்துக் கொள்வது நியாயமல்ல என்று கடிந்து சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, இதுதான் உண்மையான தீர்க்கதரிசி. உண்மையான தீர்க்கதரிசி பாவத்தை குறித்து, நீதி குறித்து, நியாயத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறவனே தீர்க்கதரிசி. எந்த சபையில் கண்டிப்பு இல்லையோ அந்த சபை உருப்படாது, உருப்படாது. தைரியமா நான் சொல்றேன். இன்னைக்கு கடைசி மணி நேரத்தில் வாழ்றோம். பல கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு நான் போயிருக்கிறேன். அநேக இடங்களில் நடந்த கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு நான் சென்றிருக்கிறேன். அங்கே போன உடனே எனக்கு கொடுக்குற, தனியாக கூட்டிட்டு போய் எனக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன தெரியுமா? நீங்கள் யாரை குறித்து நீங்கள் கண்டித்து பேசிடாதீங்க, நீங்கள் ரொம்ப ஹார்டாக பேசிடாதீங்க, சாதகமாக பேசுங்க, சாதகமாக பேசுங்க. இவ்விதமாக மக்களை ஏமாத்துகிற கன்வென்ஷன் கூட்டங்கள் தான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அக்காலத்தில் எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு கூட்டம் நடந்ததுன்னா அந்த கூட்டத்துக்கு போயிட்டு வர்றவங்க எல்லாருக்குள்ள முகத்திலையும் ஒரு மறுமலர்ச்சி இருக்கும். அங்க போன செய்தியாளர் கொடுத்த செய்தி என்னை தொட்டுச்சு. நான் இனி இந்த தவறு செய்ய மாட்டேன், இந்த பாவம் நான் செய்ய மாட்டேன், இந்த காரியத்தில் நான் ஈடுபட மாட்டேன் என்று மனம் திரும்புவார்கள். இந்த கூட்டத்தில் நான் மனம் திரும்பி விட்டேன், நான் விடுதலை அடைந்து விட்டேன். ஆனா இப்ப அப்படி கிடையாது. இப்பெல்லாம் அப்படி கிடையாது, சுத்தமா கிடையாது, எங்குமே கிடையாது, எங்குமே கிடையாது. கூட்டம் எதுமோ சும்மா என்னது எக்ஸிபிஷன் மாதிரி நடக்கும், அது பார்த்துட்டு தான் இருப்பாங்க எல்லாரும். மனம் திரும்ப வேண்டும். பாவத்துக்கு விரோதமாய் போராடாத கூட்டம், பாவத்தை கண்டித்து உணர்த்தாத கூட்டம் கூட்டமே கிடையாது. கடைசி மணி நேரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம், கடைசி மணி நேரத்தில் இருக்கிறோம். மக்களை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துகிறோமா? மக்களை பரலோகத்துக்கு நேராக கொண்டு போவதற்காக கூட்டத்தை ஆயத்தப்படுத்துகிறோமா? இல்லாவிட்டால் மக்களை நரகத்துக்கு நேராக அனுப்புகிற, மக்களை நேராக அனுப்புகிற கூட்டமாக நாம் இருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஒரு கூட்டத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தில் ஈடுபடவே கூடாது. கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் நம்மை கவனிக்கிறார், கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். நீ என்ன, எப்படி இருக்கிறாய், எப்படி செயல்படுகிறாய், எல்லாவற்றையும் பார்க்கிறார்.
நம்ம எப்படி இருக்கிறோம்னு யோசித்து பாருங்க, எந்த மாதிரி இருக்கிறோம்னு யோசித்து பாருங்க. கடைசி மணி நேரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், கடைசி நேரத்துல இருந்துட்டு இருக்கோம். கர்த்தருக்காக வைராக்கியமா இருக்க வேண்டும். பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தின நாத்தான் தீர்க்கதரிசி போல இருக்க வேண்டும், எலியா தீர்க்கதரிசி போல இருக்க வேண்டும், யோவான் ஸ்நானகனை போல் இருக்க வேண்டும். சாதகமாய் பேசி மக்களை ஒரு அழிவின் பள்ளத்தாக்களை அனுப்புவதற்கு கர்த்தர் நம்மை கருவியாக பயன்படுத்த மாட்டார். நீ ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கடைசி மணி நேரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், கடைசி மணி நேரத்துல இருக்கிறோம். எனக்கு இந்த காலத்துல எங்கேயாவது வால் போஸ்டர்ல தீர்க்க தரிசனம் இருந்ததுன்னா எந்திரிச்சு வெளியே போயிடுவேன். ஏன்னா இவனை எவனையும் நான் மதிக்கிற மூட்ல நான் கிடையாது. இப்போ பைபிள்ல இருக்கிற தீர்க்கதரிசிகளுக்கு தான் மதிப்பு. இப்ப இருக்கிறவனுக்கும் அதோ தமிழ்நாட்டு தீர்க்கதரிசினா வெரி சாரி, நான் உடனே எந்திரிச்சு வெளியே போயிடுவேன். தேவையில்லைப்பா, நீ வேண்டாம், முதல்ல அவன் வாயை வந்து ஆசிட் வச்சு க்ளீன் பண்ணிடு, நீ பொய் சொல்றதுக்கு தான் பிறந்திருப்பேன்ட்டு. கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் நம்மை விசாரிக்கிறார். பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தினார்கள் அக்காலத்தை தீர்க்கதரிசிகள். இக்காலத்தில் அப்படி அல்ல. நாம் கர்த்தருக்கு நியாயம் தீர்ப்புல கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எவனிடத்தில் அதிகமாய் கொடுக்கப்படுகிறதோ அதிகமாய் கேட்கப்படும். நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே இந்த நாட்களில கண்டிப்பின் செய்திகளை நாம் ஆவலோடு கேட்போமாக. நாம் மனம் திரும்புவதற்கும் பரலோகத்துக்கு நேராய் செல்வதற்கும் அந்த செய்திகள் நம்மை ஆயத்தப்படுத்தும். யாவரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நேரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. தொலைக்காட்சியின் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை இரத்த கோட்டைகளாக மறைத்துக் கொள்ளும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வல்லமையான பலத்த கைக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, இந்த நாட்களில பரலோகத்துக்கு செல்கிற கூட்டமாக இருக்க வேண்டும். ஒரு கூட்ட ஜனங்கள் பரலோகத்துக்கு நேராக செல்ல வேண்டும். நாங்கள் கர்த்தருக்காக வாழ வேண்டும். கர்த்தருக்காக வேறு பிரிக்கப்பட்ட மக்களாய் இருக்க வேண்டும். உம்முடைய வேதாகமத்தை வைத்து எதெல்லாம் தவறு, எதெல்லாம் செய்யக்கூடாது, அதை எங்கள் கண்களுக்கு காண்பித்து அதன்படி நான் நடக்க உதவி செய்வீராக. கர்த்தாவே, எங்களை ஆயத்தப்படுத்தும். என் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.